பாண்டவர்கள் இந்திரபிரஸ்தம் என்னும் புதிய நகரை நிர்மாணித்து சுயராஜ்ய யாகத்திற்கு அனைத்து அரசர்களையும் அழைத்து வெற்றிகரமாக நடத்தி முடித்தனர். அந்த விழாவில் கலந்து கொண்டு திரும்பிய Krishna னுக்கும் ருக்மணிக்கும் பாண்டவர்கள் நிறைய பரிசுகளை கொடுத்து அனுப்பினர். அதில் ஒன்றுதான் மாய கண்ணாடி. அதில் பார்ப்பவர்களின் பிம்பம் தெரியாது, மாறாக அவர்கள் மனதில் உள்ளவர்களின் பிம்பத்தை காண்பிக்கும். பலராமனின் மகளான வத்சலாவிடம் Krishna கொடுத்து தனியாக காணுமாறு கூறினார். அவள் அதில் கண்டபொழுது arjun மற்றும் சுபத்திரையின் மகனான abhimanyu வை கண்டாள். பின்னர் பலராமன், Krishna மற்றும் அவர்களின் மனைவிகள் அனைவரும் ஒன்று கூடி விளையாட்டாக அதில் கண்டனர். முதலில் பலராமன் காண துரியோதனன் தெரிந்தான். ஏனெனில் பலராமனின் பிரியமான சீடன் துரியோதனன். அவன் பலமும் புத்திசாலித்தனமும் நிறைந்தவன். பலராமன் அவனை மிகவும் நேசித்தார். பலராமின் மனைவியோ அதில் பார்க்க செல்வமும் பட்டு ஆடைகளும் தெரிந்தது. அனைவரும் சிரித்தனர். ருக்மணி அதில் காண அனைவரும் எதிர்பார்த்தது போலவே Krishna இன் பிம்பம் தெரிந்தது. ருக்மணியின் காதல் மற்றும் ஆசை அனைத்தும் Krishna இடம் மட்டும்தான். பின்னர் அனைவரும் Krishna ஐ அதில் காணுமாறு கூற Krishna நோ வேண்டாம் என்று சிரித்தார். அனைவரும் Krishna இன் மனதில் அவர் யாரிடம் அதிக காதல் வைத்துள்ளார் என்று காண ஆசைப்பட்டனர். முடிவில் Krishna சம்மதித்து அதில் காண சகுனியின் பிம்பம் தெரிந்தது. அனைவரும் திகைத்தனர். Krishna நோ சிரித்துக்கொண்டே, சகுனியின் சூழ்ச்சிகளை நான் மட்டும் அறிவேன் என்று அவருக்கு தெரியும். அதனாலேயே எப்பொழுதும் எனக்கு தெரியாமல் ஏதேனும் சூழ்ச்சி ஒன்றை செய்ய திட்டம் போடுவார். அவரின் திட்டத்தை முறியடிப்பதற்கு நான் பல நேரம் அவரையே நினைத்து கொண்டிருப்பேன். ஆகவே கண்ணாடியில் சகுனியின் பிம்பத்தை காட்டியது என்று கூறினார்.